Welcome back to Jaya Sakthi in Tamil YouTube சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த தீபாவளியை சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக கொண்டாடலாம். அதுபோல் சிறியவர்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக அவங்க சின்ன, ஏன்னா சிறியவர்கள் எந்த வெடி எப்படி வெடிக்கணும்னு தெரியாது. நீங்கள் பக்கத்தில் இருந்து அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக வெடிக்க சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி this video sponsor by S B O. எஸ்பிஓவில் வந்து நீங்கள் வந்து ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு இங்கே இருக்குது. நீங்கள் வந்து Facebook, Instagram, YouTube இந்த மாதிரி நீங்கள் வந்து சோசியல் மீடியா இருந்தால் இதில் உங்களுக்கு ஒரு ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் தினந்தோறும் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு எஸ்பிஓ நிறுவனம் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சேரலாம்னா பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தால் போதும். நாங்கள் எங்கள் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம். Thank you. அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இப்போ வந்து வெள்ளரிக்காயில் உள்ள ஏன் வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் பல ஆரோக்கியமான நன்மையை இதில் அடங்கியுள்ளது. முக்கியமான சில நன்மை இங்கே வாங்க பார்க்கலாம். உடலில் நீர் சத்தை பராமரித்தல். வெள்ளரிக்காய் சுமார் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நீர்ச்சத்து உள்ளதால் இது உடலை நீர்த்தேக்கமாக வைத்திருக்கவும் கோடை காலங்களில் ஏற்படும் உடல் சூட்டை தணிக்கவும் உதவுகிறது. எடை இழ எடை குறைக்கவும் வெள்ளரிக்காய் உதவுகிறது. வெள்ளரிக்காயில் கலோரிகள் மிகவும் குறைவாக உள்ளதால் இதில் நார் சத்து அதிகமாக உள்ளது. இதில் நீர் தேகம் பசியின்மையை கட்டுப்படுத்தவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. இது மட்டும் இல்லாமல் செரிமானத்தை ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் நார்ச்சத்து முக்கியத்துவம் வாய் வாய்ந்துள்ளதாக இருக்கிறது. இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுகிறது. சீரான குடல் இயக்கத்திற்கு பாகங்களை இயங்கவும் உதவுகிறது. அடுத்து சர்ம சர்ம ஆரோக்கியம். வெள்ளரிக்காயின் உடலில் உள்ள நச்சுக்கள் இருந்து காப்பதோடு மட்டுமில்லாமல் பொலிவையும் புத்துணர்ச்சியும் அளிக்கிறது. முகப்பரு வராமல் வெயில் காலங்களில் கண்ணோரங்கள் கருமை மற்றும் சரும சுருக்கங்களை சரி செய்யவும் உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை தடுக்கவும் உதவுகிறது. இதில் மெக்னீசியம் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இரத்த அழுத்தத்தை அளவை பராமரிக்கவும் உதவுகிறது. எலும்புகள் பலப்படுத்தவும் இதில் வைட்ட வைட்டமின் K சத்து உள்ளதால் எலும்புகள் அடர்த்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது, வலுப்படுத்தவும் உதவுகிறது. இதில் ஆக்சிஜன் பண்புகள், ஆன்டி ஆக்சிஜன் இதில் உள்ளதால் நம் செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் வெள்ளரிக்காய் உதவுகிறது. நீங்கள் இந்த வெள்ளரிக்காய் சில பேர் சில பேர் தோல் நீக்காமல் சாப்பிடுவாங்க, சில பேருக்கு தோல் நீக்கிய பிறகு தான் சாப்பிடுவார்கள். ஆனால் தோல் நீக்கிய பிறகு சாப்பிட்டால் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் சத்து கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் அதை சுத்தமாக கழுவிட்டு தோலோடு சாப்பிட்டால் நூறு சதவீதம் சத்து பண்புகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து நீர் அதிகமாக வேலை வேலை காலங்களில் ஆஃபீஸில் வந்து நீர் அதிகமாக குடிக்க மாட்டோம். ஆனால் இந்த வெள்ளரிக்காய் எடுக்கும்போது நாம் நீர் குடித்ததற்கு உண்டான ஆரோக்கியத்தை இந்த வெள்ளரிக்காயில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நீர் சத்து உள்ளதால் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் share பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் வாரத்திற்கு மூன்று முறை அல்லது ஒரு முறையாவது வெள்ளரிக்காய் சேர்த்து உணவில் நீங்கள் சேர்த்து கொள்வதால் நம் அனைவரும் ஆரோக்கியம் இருப்பதோடு மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை share பண்ணுங்கள். உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.